இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உண்டான செலவுக்கு லோன் கொடுக்குறது எப்படின்னு சொல்லி மேடம் சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நாங்கள் எந்த இதுக்கு வந்து மானியம் கொடுக்குறோம்னா, நீங்கள் சூரிய ஆற்றலை தயாரிக்கிறதுக்கு மானியம் கொடுக்க மாட்டோம். சூரிய ஆற்றலை தயாரிக்கிறதுக்கு தேவைப்படுற அந்த எக்யூப்மெண்ட் இருக்கு பாருங்க, பேனலு, அதை தயாரிக்கிறதுக்கு மானியம் கொடுக்குறோம். அடிப்படைக்கு நாங்கள் மானியம் கொடுக்குறோம். இப்போ சார் இதை தயாரித்து உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் தயாரிக்கிறதுக்காக மிஷினு.
கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் டென் கிலோவாட் கெப்பாசிட்டிலேருந்து டென் மெகாவாட் கெப்பாசிட்டி வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அப் டு த்ரீ மெகாவாட் அப்படிங்கிற கேட்டகரியில் ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும், மோர் தேன் த்ரீ மெகாவாட் அப்படிங்கிற கெப்பாசிட்டியில் இன்னொரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் ரூஃப் டாப் இருக்குது. அதே மாதிரி அஹ், கீழே நம்ம இடம் வாங்கி அதில் கிரிட் போடுற மாதிரியோட ஃபெசிலிட்டியும் இருக்குது. ரூஃப் மேலேயே ரூஃப்ல நீங்கள் சோலார் பேனல்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க. ஸோ அது ஒரு டைப். இன்னொரு டைப் வந்து ஃபேக்ட்ரியோட இடம் இல்லாமல் வெளியே ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் கிரிட் போடுறீங்கன்னா அந்த மாதிரி இதுக்கும் நம்ம ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரூஃப் டாப் சோலார் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஆல்ரெடி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுற யூனிட்டை நாங்கள் வந்து லோன் வாங்கியிருக்கோம், அந்த ப்ராப்பர்ட்டி கொடுத்து லோன் வாங்கியிருக்கோம், உங்ககிட்ட எப்படி வருது அப்படிங்கிற மாதிரி டவுட்ஸ். சப்போஸ் வேற எங்கேயும் லோன் வாங்கிட்டு நம்ம இந்த ஃபெசிலிட்டி கொடுத்துட்ருக்கோம் இல்லையா, நீங்கள் அந்த பேங்க்லேருந்து ஒரு என்ஓசி.
எது ரிமார்க் இருக்கான்னு சொல்லி ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனில் மட்டும் தான் நம்ம கவனம் செலுத்துறோங்க. மற்றபடி பவரில் வந்து நம்ம கவனம் செலுத்துறதில்ல. இபி பில் எவ்வளோ வந்துச்சுன்னு நம்ம அந்த அமௌண்ட் தான் பார்க்குறோமே ஒழிஞ்சு அதில் என்னென்ன பெனால்ட்டி வந்திருக்கு கூட நம்ம பார்க்கறதுக்கு நேரம் இல்லாமல் என்ன பண்ணிடுறோம், பணத்தை வந்து அப்படியே பே பண்ணிடுறோம் நம்ம வந்து. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு பவர் ஆடிட் பண்ணுறப்போ நம்ம இபிலேருந்து வரக்கூடிய பவர் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி வந்திருக்கு, அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்புறம் மேற்கொண்டு என்னென்ன பெனால்ட்டி வந்திருக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம பாடி ஹெல்த்தை செக் பண்ணுற மாதிரி ஒரு முறை என்ன பண்ணிக்கலாங்க, நம்ம இபி பவர் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி. நம்மளோட இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினரி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிட்டு இருக்கும். கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஏ- ஏதோ ஒரு பகுதியில் வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கும். நம்ம அதெல்லாம் கவனிக்க நேரமே இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்க இந்த சேஃப்டி ஆடிட்டில் வந்து நம்ம நம்மளோட இண்டஸ்ட்ரி வந்து ஹெல்த்து, லைட்னிங் அரெஸ்டர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் டெம்பரேச்சர், நம்ம.
உங்களுக்கு மூணு கிலோவாட்டுக்கு மேலே வந்து இருபத்தெட்டாயிரரூவா வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பிஎம் சூரியகார் அந்த திட்டத்தின் மூலம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு கிலோவாட்டுக்கு மேலே வந்து பத்து கிலோவாட் வரைக்கும் இந்த திட்டத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போக இந்த ஆன்கிரிட் மாடல் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நீங்கள் பகலில் ப்ரொடக்ஷனாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக லோடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீதி உள்ள கரண்ட்டு இபிக்கு எக்ஸ்போர்ட் ஆயிரும்.
இபிக்கு எக்ஸ்போர்ட் ஆகிறத நீங்கள் யூனிட்டாகவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதோடைய மாடல் வந்து அதான். இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த கரண்ட் வேஸ்ட் ஆகாது, இபிக்கு எக்ஸ்போர்ட் ஆயிரும். நீங்கள் அடுத்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த பில்லில் உங்களுக்கு எக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னா அடுத்த பில்லை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வீடுகளுக்கு மட்டும் தான் இது. இதே கமர்ஷியல் அப்படிங்கிற போது என்னென்னா, நீங்கள் பகலில் ப்ரொடக்ஷன் ஆகிறது நீங்கள் டேரெக்டாக லோடுக்கு யூஸ் பண்ணுவீங்க. மீதி உள்ள கரண்ட்டு இபிக்கு எக்ஸ்போர்ட் ஆகிறது வந்து அவங்க அமௌண்ட்டாக தான் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூம் சோலார் பேனல் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ், ஐநூற்றி எழுபத்தஞ்சி வாட்ஸ் இந்த மாதிரி சோலார் பேனல் வந்து நம்ம ஃபுல்லாகவே அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ லோக்கலில் பார்த்திங்கன்னா சாருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது போக இன்னும் இது போக இன்னொரு மூணு ப்ராஜெக்ட்டும் லோக்கலில் நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்பெனியில் வந்து ரூஃப் டாப் மேலே போடணும், ரூஃப் டாப் மேலே அமைக்கணும் அப்படின்னாலும் அதையும் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் சோலார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரண்ட் பில் என்னவாக இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். போன வாரம் திங்கக்கிழமை எத்தனை பேர் வந்து நம்ம தினமலர் பேப்பர் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ஆறு பர்சன்ட் வரைக்கும் கரண்ட் பில் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஒரு இது போட்டிருந்தாங்க, செய்தியாக வந்தது. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கவும் ரேட் வந்து கண்டிப்பான முறையில் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் சோலாருடைய ரேட் வந்து அந்தளவுக்கு ஹைக் ஆகலை. முன்னாடி நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பண்ணுறதுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ரேட் வந்து மேக்ஸிமம் ரொம்ப பெரிய அளவில் போகலை. அப்படிங்கும்போது உங்களுடைய பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் மற்ற எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதாவது நீங்கள் கோல்டுலேயோ இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா சோலாருங்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா கரண்ட் பில் ரேட் என்றைக்குமே குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து எப்போவுமே கிடையவே கிடையாது. என்றைக்குமே வந்து ஒவ்வொரு, ஏன்னா இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இது பண்ணிட்டாங்க, அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதை தான் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டிஷன். அப்படின்னால கண்டிப்பான முறையில் வந்து ஆறு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வந்து ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது இப்போவே வந்து நம்ம ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சு நம்மளோட இடங்கள்ல நமக்கு தேவையான அளவு என்ன அளவோ நம்ம சோலார் அமைக்கிறது தான் வந்து பெஸ்ட்டு. ம் எல்லா இடங்களிலும் அமைச்சிக்கலாம் சார், எல்லா இடங்களிலும் அமைச்சிக்கலாம். நமக்கு தேவை எவ்வளவோ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சோலார் வந்து அமைச்சிக்கலாம். நம்ம சப்சிடி ப்ராஜெக்ட் வந்து நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ஒவ்வொருத்தருக்காக வந்து சப்சிடிஸ் நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து ஏன்னா அது வந்து நம்ம எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தெட்டாயிரம் கோடி ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சப்சிடிக்காகவே ஒதுக்கிட்டாங்க.
சார் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி இருபதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே வரும். ஆமாம், இப்போ ஏன்னா அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கே ஒரு பத்து நாள் ஆகும். நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட இபி நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம பிஎம் சூரியகார் அப்ளை பண்ணுறது, அக்ரிமெண்ட் ஃபார்ம் அடிக்கிறது எல்லாமே உங்களுக்கு இதில் தான் கொடுத்துருவோம். அதில் என்னென்ன இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். அது எல்லாமே அந்த அக்ரிமெண்ட்டில் வந்துடும். அப்படிங்கும்போது உங்களுக்கு அஞ்சு வருஷம் பிரச்சனை இல்லை. இது போக இன்னும் அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் நீங்கள் ஏ வச்சு பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாமே குவாலிட்டியான பேனல்ஸ் எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து சோலார் பற்றி எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்குமே வந்து சோலாரை தெரியும், எல்லாருமே குவாலிட்டியானது விரும்புவாங்க. எங்கிட்ட ஏன் நீங்கள் சோலார் வா வாங்க வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் சார் வருவார். குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு வருஷமாக இங்கே வந்துட்டுருக்காங்க. புதன்கிழமை அப்படின்னா தளவாய்புரம் தான். இது போக எங்களுடைய ஃப்யூச்சர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒரு சர்வீஸ் இது வந்து அவங்க ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா இப்போ ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரெண்டு மூணு இப்போ எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிற போது இங்கே ஒரு சர்வீஸ் பாயிண்ட் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அப்படி இல்லை இல்லை அப்படிங்கிற இல்லாமல் நாகராஜ சார் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு புதன்கிழமையும் இங்கே தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இது போக அவங்களுடைய ஸ்பெஷல் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கூட மறந்துடுவீங்க, ஆனால் சார் மறக்க மாட்டாங்க. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, விதைத்தவன் உறங்கினான் ஆனால் விதை உறங்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து சார் வந்து ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து, ஏன்னா அவங்க இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய இடங்கள்ல பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு வ-, வ-, ஒவ்வொருத்தரும் சொல்லி சொல்லி தான் அதிகமான அளவு வந்து பிஸ்னஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சோலார் சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் எதுவும் இருந்தாலும் கேட்கலாம். ஆ ஓகே.
சர்வீஸ் நம்பரும் ரெஜிஸ்டர்டு செல் நம்பரும் இது இருந்தால் போதும்.
உங்களுடைய
லிங்க்கு ஒரு நம்பர் மெசேஜ் வரும், ரெண்டு கொடுத்தா போதும். நாங்களே எவ்வளோ சோலார் பவர்
அதாவது என்னென்னா சார், இப்போ பிஎம் சூரியகாரில் போயிட்டு முன்னாடி ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக இருந்துச்சு அந்த வெப்சைட்டு. இப்போ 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 வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சில நேரம் அது ப-, நீங்கள் போய் என்ட்ரு பண்ண போகிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நாள் லாக் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து பண்ண முடியாது, திரும்ப ரிட்டர்ன் எடுக்கிற சிரமம் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அந்த சிரமம் பட வேண்டாம். உங்களோட இபி நம்பரும் செல் நம்பரும் கொடுத்தா மட்டும் போதும். நாங்களே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ சராசரி நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு வந்து சோலார் அமைச்சா கரெக்டாக இருக்கும் எல்லாமே நாங்களே உங்களுக்கு சொல்லிடுவோம். நீங்கள் அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிவிட்டு கூட நம்ம அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஏன்னா நிறைய பேர் என்னென்னா அந்த வெப்சைட்டில் போய் ப பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஒரு சில விஷயங்கள் தெரியல. அது என்ன கேட்குன்னா, நீங்கள் என்ன டிவிஷனில் இருக்கீங்க, என்ன சர்க்கிளில் இருக்கீங்க, அது ஈபியோட சர்க்கிள் எல்லாமே கேட்கும். நிறைய பேர் தெரியல, தப்பாக செலக்ட் பண்ணிடுறாங்க. அப்படிங்கும்போது அது கொஞ்சம் திரும்ப எடுக்கிறது சிரமமாக இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நல்லா ஈஸியாக முடிஞ்சிடும் அது. ஏன்னா அந்த ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரிலாம் ஆயிடும். சார் மூணு கிலோவாட் அப்படிங்கிறம்போது என்னென்னா ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் பேனல் வந்து ஆறு நம்பர் வரும். கரெக்டாக சொல்லணும்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோவாட் கொடுக்கும். ஆமாம். சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை அடி மூணே முக்கால் அடி அகலம். ஆ இதே தான் சார், அதே மாதிரி தான் சேம். மூணு கிலோவாட் இதே மாதிரி ஆறு பேனல் வரும். ஆமாம், இந்த ஒரு பேனல் ஐநூற்றம்பது வாட்ஸ். இந்த மாதிரி ஆறு நம்பர் வரும். மூவாயிரத்தி முந்நூறு வாட்ஸு சோலார் கொடுக்கும். எல்லாமே அதில் வந்துடும், சோலார் எல்லாமே அதில் வந்துடும். சார் இப்போ இந்த மானியத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் டிசிஆர் பேனல்னு சொல்லுவோம். டிசிஆர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா கவர்மெண்ட்டோடைய மெயின் ரூல்ஸ் என்னென்னா இந்தியாவில் தயாரிக்கிற செல்ஸு, இந்தியாவில் தயாரிக்கிற சோலார் பேனல் மட்டும்தான் மானியத்துக்கு வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் இது. நம்ம மற்ற நம்ம கம்பெனிக்கு போகிறோம் அப்படின்னா அது நம்ம நான் டிசிஆர் கொடுத்துக்கலாம். அது ஐநூற்றி எழுபத்தஞ்சி இது மார்க்கெட்டில் இருக்கிறது. அறுநூற்றம்பது வரைக்கும் வந்துருச்சு. ஐநூற்றி எழுபத்தஞ்சி இப்போ மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கிறது. நம்ம இப்போ நம்ம சோலார் அமைக்கிறோம் அப்படின்னா மற்ற கம்பெனி வந்து ஃபிக்ஸடாக இப்படி தான் அமைப்போம் அப்படின்லாம் பண்ணுவாங்க. நம்ம அப்படி இல்லை, கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்குறோம். என்னென்னா நீங்கள் ஸ்ட்ரக்சர் என்ன மாதிரி கேட்குறீங்க, ஹை ரைஸாக வேணும், இல்லை உயரம் கம்மியாக வேணும், இது போக இன்னும் உங்களுடைய விருப்பப்படி என்ன இது பண்ணுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதுதான் எங்களுடைய இது சார். நீங்கள் லோக்கலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறனால சார் வந்து எவ்ரி வெட்னஸ்டே வந்து இங்கே இருப்பாங்க. அப்படிங்கிறனால உங்களுக்கு சர்வீஸை பொறுத்த எந்த இதுவுமே இருக்காது. சார் இல்லை சார், அதாவது என்னென்னா அதெல்லாம் வந்து ஆர்என்டி எல்லாமே இருக்குது. மார்க்கெட்டுக்கு இன்னும் வரல. ஐநூற்றி எழுபத்தஞ்சி அறுநூறு வரைக்கும் வந்துருச்சு, சரிங்களா? மார்க்கெட்டுக்கு இன்னும் வரல சார். இதில் வந்து என்னென்ன வரும் அப்படின்னா இந்த சோலார் பேனல் வரும், அந்த இன்வெர்டர் சொல்லுவோம், இந்த ஹேவல் சீரீஸ் அந்த ஆன் கிரிட் இன்வெர்டர் வரும். இது போக ஏசிடிபி டிசிடிபி வரும், இது போக எர்த்து வரும், இது போக ஸ்ட்ரக்சரு, கேபிள்ஸு. நம்ம ப சொல்கிறது எல்லாமே பேக்கேஜ் தான். டோட்டல் பேக்கேஜ் நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குற அளவுக்கு தான் இருக்கும். சார் இப்போ இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொன்னால, அதாவதுன்னா சோலார்லேருந்து வர கரண்ட்டை நீங்கள் டேரெக்டாக லோடுக்கு யூஸ் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பகல் என்ன லோடு யூஸ் பண்ணுவீங்களோ டேரெக்டாக லோடுக்கு யூஸ் பண்ணுவீங்க. மீதி உள்ள கரண்ட்டை நீங்கள் லோடு இப்போ ஒன்றும் இல்லை, சோலார்லேருந்து ஒரு அஞ்சு யூனிட் ப்ரொடக்ஷன் ஆகுது அப்படின்னா நீங்கள் ரெண்டு யூனிட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மீதி மூணு யூனிட் இபிக்கு எக்ஸ்போர்ட் ஆயிரும். இபி வழியாக தான் போகும். எந்த வழியாக வருதோ அதே வழியாக தான் போகும். ஆ அதெல்லாம் அதெல்லாம் அதான் உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் சோலார் அமைக்க போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அப்ளை பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த ஃபீஸிபிலிட்டி அப்ரூவல்னு சொல்லுவாங்க. அந்த ஃபீஸிபிலிட்டி அப்ரூவல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து சோலார் அமைக்கலாமா அந்த இடத்துல, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்றும் இல்லை, உங்கள் ஏரியாவில் வந்து ஏற்கனவே நிறைய பேர் சோலார் அமைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அதை வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. யாருமே சோலார் போடணும்னு அது எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதுதான் அந்த ஃபீஸிபிலிட்டி அப்ரூவல். ஏன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மரோட அளவோட நீங்கள் அந்த ஏரியாவில் போனால் போடலாம் வேண்டாம் அப்படிங்கிறது அதுதான் அந்த அப்ரூவல் அவங்க கொடுக்குறது. ஆமாம் ஆமாம் சார். இப்போ அதாவது என்னென்னா, நீங்கள் ஒன் மெகாவாட்டுக்கு மேலே போடுறீங்க அப்படின்னா அமைச்சிருக்காங்கல்ல, ஒன் மெகாவாட்டுக்கு மேலே எங்கே அமைச்சாலுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. நீங்கள் இப்போ நீங்கள் சிவகங்கையில் போடுறீங்க, மே எங்கேயாவது இடம் வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Minimum one megawatt. Roof top அப்படிங்கும்போது அந்த இடத்துல உள்ளதான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஆனால் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து சரி சார், ஏன்னா அதை பற்றி எனக்கு கொஞ்சம் ஐடியா இல்லை. ஆனால் அப்படி இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை. ஏன்னா அந்த உள்ள அந்த இடத்துக்கு மட்டும் தான் போட்டு அதுக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பண்ணது வந்து என்னென்னா, அந்த இடத்துல சோலார் ரூஃப் டாப் அமைச்சது அவங்களுக்கு தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆ ஆ இப்போ ஒன்றும் இல்லை சார். ஆ அது பண்ணிக்கலாம், அது பண்ணி இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே இடத்துல ரெண்டு மூணு கம்பெனி வச்சு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரே பேர் அப்படிங்கிறபோது அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். சரிங்க சார். அவங்க பேரில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாம், அப்படின்னா ரெண்டு சிஸ்டமாக போடணும். ஆமாம், வீட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ண கமர்ஷியல் கமர்ஷியல் தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஆ ரெண்டு அப்படி தான் பண்ணணும். நீங்கள் ஒரே பேரில் தான் ரெண்டு வச்சுருக்கீங்களா? ஆனால் ரெண்டு வந்து ரெண்டு கண்டிப்பாக வந்து ரெண்டு சிஸ்டம் தான் போடணும். நீங்கள் சோலார் அமைக்கிறது ஒன்றா அமைச்சது இன்வெர்டர் ரெண்டு செட்டாக வர்ற மாதிரி இருக்கும். ரெண்டாக பிரித்து பண்ணுற மாதிரி இருக்கும். சோலார் சம்மந்தம் வேறு ஏதாவது சந்தேகம் எது இருந்தாலும் சார். இப்போ ஆ அது த்ரீ மாறிக்கலாம். இது வந்து வீசோல் பிராண்ட். இது வந்து பியூர் க்ரீன் தான், இந்தியாவிலே தயாரிக்கிறாங்க கம்ப்ளீட் எல்லா காம்பனண்ட்டும். இது கொஞ்சம் கொஞ்சம் வந்து இம்போர்ட் பண்ணி பண்ணுறாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மெஜாரிட்டி அந்த இம்போர்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ரேட்டு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் வரைக்கும் ரேட் வந்து கம்மியாக இருக்கும். இது எயிட் இயர்ஸ் வாரண்டி. இது போக இது எல்லாமே அதுக்கு யூஸ் பண்ணுற காம்பனண்ட் தான். ஏசிடிபி, டிசிடிபி, ரூஃப் ஸ்ட்ரக்சரு, ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஏ தான் பண்ணுறோம்.
அது சிங்கிள் பேஸ், த்ரீ பேஸ்.
இது வந்து நீங்கள் ரொட்டேட் சுவிட்ச் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஸ் வந்து மாறிடும். உங்களுக்கு இன்வெர்டர் ஆன்லேயே தான் இருக்கும் எப்போவுமே. ஆமாம், பண்ணிக்கலாம். உங்களுக்கு யூனிட்டாக தானே சார் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது நீங்கள் சிங்கிள் பேஸ் வாங்கினாலும் சரி எல்லாமே தான் யூனிட்டாகவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆமாம், ஏதாவது இடம் ஆ கரண்ட் ஆ ஏன்னா கம்மியான கிலோவாட்டை வந்து நம்ம இந்த மாதிரி போடுறது வந்து நமக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா பகலில் கொஞ்சம் பவர் கட் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம இது ஆ ரேட்டும் கம்மியாக இருக்கும் சார். ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆ ஒரு தேர்ட்டி இருபத்தஞ்சி சதவீதம் இந்த மாதிரி இருக்கும். ம் கரெக்டாக ஒரு ஐம்பத்தி மூணு ரெண்டு ஒரு கிலோவாட் ஐம்பது. ரெண்டு பேனல் ஒரு கிலோவாட்டுக்கு ரெண்டு பேனல் போடலாம்.
சோலார் பற்றி வேறு எதுவும் டவுட் எதுவும் இருக்கா? சார் சொன்னுடைய சுருக்கம் நான் என்ன நான் சொல்லியிருக்கேன். அதாவது கமர்ஷியலுக்கு வந்து சார் கரெக்டாக நல்லா அழகாக சொன்னாங்க. பகலில் என்ன யூஸ் பண்ணுறோமோ, நம்ம ஆறு மணி வரைக்கும் என்ன கன்சப்ஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி சோலார் போட்டால் கண்டிப்பாக ரொம்ப நல்லது. நைட் நீங்கள் கேட்டீங்க, ஏன்னா நைட் யூஸ் பண்ணுறது நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். இதே டொமஸ்டிக்னா எவ்வளோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யூஸ் பண்ணுறதா நான் சோலார் கால்குலேட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க யூனிட் ரெண்டு கிடைக்கிறாங்க. கமர்ஷியலாக யூனிட் ரெண்டு கிடைக்கல. அவங்க நம்ம கொடுக்குறது வந்து ரெண்டு எழுபது தான் கொடுக்குறாங்க. ஆமாம், அதனால் நைட் யூஸ் பண்ணுறது அந்த இபிலே ஓடிடும். நைட் யூஸ் பண்ணுற கன்சப்ஷன் நம்ம கால்குலேட் பண்ணுறாங்க. ஆ ஆமாம், கண்டிப்பாக. ஆ எஸ் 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 இருந்துச்சுன்னா நீங்கள் மொத்தமாக கூட போட்டு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஸோ கமர்ஷியலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் சார். அதாவது நமக்கு வந்து கிலோவாட் இன்க்ரீஸ் ஆக ஆக ரேட் குறையும். நம்ம மூணு கிலோவாட் மேலே எழுபது ரூபா இருக்கும்.
ஆ ஹாவல்ஸ் ஹாவல்ஸு விசோல் பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாமே ஏபிபி நல்லா இருக்குது சார். அவங்க மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட், ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து இன்னும் கொண்டு மெஜ மெகாவாட் ஸ்கேல் தான் கொடுத்துட்ருக்காங்க. வீடுகளுக்கு போடுறீங்கன்னா இவங்க தான் பெஸ்ட்டு.
நான் சொல்கிறது ஆவரேஜ்
நீ ஆ நீங்கள் ஒரு மெகாவாட் ரெண்டு மெகாவாட் போடுறீங்கன்னா நீங்கள் வந்து ஏபிபி இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இதுக்கு இதே போதும்.
ஆ இதுக்கு இதே போதும்.
கிலோவாட்
ஆமாம், ஏன்னா அவங்க வந்து இந்த கம்மியான கிலோவாட் வந்து பண்ணலை.
அதனால் அவங்க சர்வீஸ் சப்போர்ட் கொஞ்சம் இதாக இருக்கும். இது வந்து இவங்க நிறைய ப்ரா ப்ராடக்ட் பண்ணுறதுனால நமக்கு சர்வீஸ் சப்போர்ட் நல்லாயிருக்கும்.
அந்த ரேட்டு ஒரு
பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம்.
சரி.
சார் இது பண்ணுங்க, நான் பண்ணிக்கலாம்.
ஆர்சிசி கணபதி பண்ண நம்ம ஊரில் வந்து போட்டிருக்காரு. அவர் சில விளக்கத்தை சொல்லுங்க. அந்த மாதிரி வாங்க கணபதி, அனுபவத்தை சொல்லுங்க. நீங்கள் போட்டிருக்கீங்களே, எல்லாருக்கும் தெரியும். வாங்க. இல்லைங்க, நாங்களாம் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு கிலோவாட் அமைச்சிங்கன்னா அறுபதாயிரம். மூணு கிலோவாட் கிலோவாட் மேலே எவ்வளோ அமைச்சிங்கனாலும் அறுபத்தி எட்டாயிரம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாடல். ஆன் வந்து சோலார் மானியம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மானியம் அப்படிங்கிறது வந்து என்ன, சோலார் மானியம் அப்படிங்கிறது சோலாரை வந்து ஊக்குவிக்கணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்த ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் பற்றி உங்களுக்கு ஏதாவது இது பண்ணணும் அப்படின்னா ஈவின் கொடுத்தாலே போதும், நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்.
நான் என்னோடய கடைக்கு வந்து ஆன் கிரிட்லேயும் போட்டிருக்கேன், ஆஃப் கிரிட்லேயும் போட்டிருக்கேன். ஆன் கிரிட்டில் உள்ளது இருபது கிலோவாட் போட்டிருக்கேன். அது நம்ம சார்ஜஸ் எல்லாமே பாதிக்கு பாதி தான் வருது, ரொம்ப கம்மியாக தான் வருது. ஆஃப் கிரிடில் போட்டிருக்கிறது பேட்ரி போட்டு போட்டிருக்கிறேன். அது வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே எப்பயுமே கரண்ட் கட்டு போனாலும் நமக்கு ஒன்றுமே தெரியல. ஃபுல்லாகவே நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம கார்மெண்ட்ஸ் எல்லாமே காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே தான் யூஸ் பண்ணுறதுனால நம்ம எல்லாமே நம்ம ப்ரொடக்ஷன் எல்லாமே நம்மளே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆறு மணிக்கு மேலே யூஸ் பண்ணுறது மட்டும் தான் நம்ம கரண்ட் பில் கட்டுற மாதிரி வருது.
இல்லைங்க தம்பி,
அது வரைக்கும் நம்ம எல்லாமே அப்படி சோலார் போக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம ஓட்ட போகிறதில்ல. இந்த அயனிங் பண்ணுறது இது எல்லாத்தையுமே நம்ம ஆறு மணிக்குள்ளே முடிச்சிட்டோம்னா நமக்கு மேக்ஸிமம் கரண்ட் வந்து இது இது தேவைப்படாது.
இல்லைங்க தம்பி, நீங்கள் தம்பி நீங்கள் வந்து லோன் வாங்கியிருக்கீங்க, கட்டுதீங்க.
ஆ
உங்கள் கரண்டு பில்லு மட்டுமே அந்த லோனை அடைக்கிறதா, கையிலேருந்து எக்ஸ்ட்ரா காசு போடணுமா?
அது மேக்ஸிமம் நம்ம அந்த என்ன மிச்சம் வருதோ அதை வச்சு நம்ம அது இஎம்ஐ கட்டுற மாதிரி தான் வருது.
ஆ.
அப்படி இல்லை இல்லைன்னா கொஞ்சம் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக கட்டுற மாதிரி தான்.
அது ஒரு வாரம் ஒரு மாதம் கூட குறையும், ஆறு மாதம் குறையும்.
ஆமாம், நம்ம ப்ரொடக்ஷன் கம்மியாக வந்துட்டுனா கொஞ்சம் கரண்ட் பில் கூட வந்துடுது.
ஒரு வருஷத்தில் கூடி இபி நம்ம கையிலேருந்து கட்ட வேண்டியிருக்கா? இபி பில்லு போக கட்ட வேண்டிய மாதிரி வருதா?
இபி பில் போக கொஞ்சம் கட்டுற மாதிரி தான் வரும்.
அந்த
கொஞ்சம் கட்டுற மாதிரி வரும் நமக்கு. ஆனால் ஒரு அஞ்சு வருஷத்தில் நமக்கு எல்லாமே முடிஞ்சு போயிடுதுல. அதுக்கடுத்து வந்து நம்ம எல்லாமே நமக்கு வந்து ஒரு செலவு இல்லாமல் நம்ம ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துலேயே முடிஞ்சிரும்னு எதிர்பார்க்கலாம்.
அஞ்சு வருஷத்துலேயே முடிஞ்சிருதா?
இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
அஞ்சு வருஷம் முடிஞ்சா ரொம்ப பெஸ்ட்டான
ஆமாம், அந்த லோன் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு ஓரளவுக்கு இதாயிரும். இல்லை கொஞ்சம் இதுனாலும் கூட ஒரு வருஷத்தில் நமக்கு முடிஞ்சிடும்.
எத்தனை
அதுக்கடுத்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம கம்பெனி செலவு இல்லாமல் நம்ம அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓரளவுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு பில்லே சரியாக
ஆ, மேக்ஸிமம் சரியாக போகுது. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கட்ட வேண்டியதாக இருக்கும். இஎம்ஐ கட்டும்போது கட்ட வேண்டியதாக இருக்கும்.
சார் ஒரு நிமிஷம் சார். சார் அவங்களுடைய அனுபவம் சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கேட்குறீங்களா சார்? கொஞ்சம் அவங்க அனுபவம் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க சொன்னாங்க.
சோலாரை பற்றி நம்மளுடன் பகிர்ந்து கொண்ட ஆர்சிசி கண்ண கண்ணப்பன் அவர்களுக்கு நன்றி.
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இண்டஸ்ட்ரீஸில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம.
நாராயண சார் தொடர்பு. ஆ சரி சரி. நம்மளுக்கு எல்லாம் கிட்ட வந்து சார் தான் இருக்காங்க. நீங்கள் சார் தொடர்பு கொண்டாலும் சார் வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ வாய்ப்பு தந்த அனைவருக்கும் ரொம்ப thanks.